வணக்கம். மத்திய அரசுக்கு கனிவான வேண்டுகோள். இந்த 2026-27 பட்ஜெட்டில் நீங்கள் வந்து இந்த ஓய்வூதியதாரர்கள் இருக்காங்க இல்லைங்களா, இபிஎஃப் பென்ஷன், அவங்களுக்கு வந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு முக்கிய அறிவிப்பு செய்யணும். எப்படின்னா, அவங்க பல ஆண்டுகள் உழைச்சி அவங்களுடைய தொகை ஒரு பகுதியும் இந்த நிறுவனத்தின் ஒரு தொகை ஒரு பகுதியும் சேர்த்து தான் அவங்களுக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் அப்போது ஒரு தொகை தராங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் ஒரு தொகையை ஒதுக்கி பென்ஷனாக தராங்க. அது ரொம்ப கம்மி, 1000லேருந்து 4000 ரூபா, 3500 வரைக்கும் தான் வருது. பட் என்னுடைய ரிக்வெஸ்ட்டுங்க, ஓய்வு ஊதியதாரர்கள் சார்பாக எனது கனிவான வேண்டுகோள், நீங்கள் இப்போது நான்லாம் வந்து ஒரு 35-40 இயர்ஸ் முன்னாடி டிஇ சைக்கிள் ஒர்க் பண்ணேன். அப்போ 2 வருஷம் ஒர்க் பண்ணேன், டிஏ டியூப், டிஏ சைக்கிள். அப்போ எனக்கு பிஎஃப் பிடிச்சாங்க. அந்த தொகையை நான் கிளைம் பண்ணல. அது மாதிரி நிறைய அப்போல்லாம் செல்ஃபோன் வசதிகள்லாம் கிடையாது. கடித மூலியமாக தான் நம்ம தெரிவிக்கணும். அந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த நாலேஜ் இல்லாதால எம்ப்ளாயீஸ்லாம் நிறைய பேர் அந்த தொகையெல்லாம் வாங்கலை. அந்த தொகையில் அப்படியே பெண்டிங்கில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த எம்ப்ளாய்க்கு பென்ஷன் தரீங்க இல்லைங்களா, அவங்க காலமாயிட்டா அந்த பென்ஷன் தொகை அப்படியே தான் இருக்கும். அவங்க மனைவிக்கு வந்து 50% தருவீங்க. சப்போஸ் இரண்டு பேருமே காலமாக ஆகிட்ட தருவாயில் அந்த பணம் அப்படியே தான் இருக்கும். அதற்கு வட்டி வந்து நீங்கள் இன்க்ளூட் பண்ணுறீங்களான்னு தெரியல. இது மாதிரி தொகை வந்து நிறைய இருக்குது, பிஎஃப்பில் அதிகபட்சமாக இருக்குது. நீங்கள் எங்கள் தொகைக்கு வட்டி 8.3% போட்டு கால்குலேட் பண்ணி கொடுத்தீங்கன்னா கூட ஓரளவுக்கு எங்களுக்கு வந்து ஒரு 7500, 8000, 10,000 வரைக்கும் மாதம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இல்லைன்னா டிஏ அலவன்ஸ் பண்ணிங்கன்னா கூட, 6 மாதத்துக்கு ஒரு டிஏ அலவன்ஸ் பண்ணிங்கன்னா கூட எங்களுக்கு தொகை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை அந்த தொகையை வந்து நீங்கள் ஷேர் பண்ணி எல்லாருக்கும் பிரித்து கொடுத்தீங்கன்னா கூட ஓரளவுக்கு எங்களுக்கு மாதமான ஒரு தொகை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரிட்டையர்ட் ஆகிட்ட அப்புறம் பசங்கிட்டலாம் கேட்க மனசு வராதுங்க. அந்த இது கிடையாது. அவங்க கவனிப்பாங்க கவனிக்க மாட்டாங்க கிடையாது. இது நிறைய பேர் வந்து முதியோர்கள் பாதிக்கப்பட்டு நீங்கள் தர 1000 ரூபா 1500 ரூபாவில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா உழைச்சவங்க அவங்க பணத்தில் தான் கேட்குறாங்க. அவங்க பணம் அதில் இருக்குது. அதுக்கு நீங்கள் வட்டி கால்குலேட் பண்ணுங்கள்.
இது மாதிரி பண்ணாவே உங்களுக்கு அதிகமான தொகை வரும். இந்த பட்ஜெட்டில் நீங்கள் தயவு செஞ்சு டிஏ, இபிஎஃப் பென்ஷன்தாரர்களுக்கும் டிஏ வழங்கப்படும் அறிவிச்சிங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நீங்கள்லாம் முதியவர் தான். அது மட்டும் இல்லாமல் 5 ஆண்டுகள் பணியாற்றக்கூடிய இந்த எம்எல்ஏ, எம்பி இவங்களுக்கே வந்து எம்எல்ஏக்கு வந்து 30,000 மந்த்லி தராங்க. அவங்க முதியவர் கிடையாது, 5 வருஷம் தான். அதுக்கப்புறம் பிஸ்னஸ் பண்ணி பொழைச்சிப்பாங்க. பட்டு எம்பிக்கும் அப்படி தான். அப்படி 5 வருஷம் இருக்கவங்களுக்கே நீங்கள் இப்படி தரும்போது 30 ஆண்டுகள், 35 ஆண்டுகள், 40 ஆண்டுகள் உழைத்த அவர்கள்கிட்ட அவர்களுடைய பணம் உங்கள்கிட்ட தான் இருக்குது. அந்த ஒதுக்கி வைக்கப்பட்ட தொகை, அந்த தொகைக்கு டிஏ அலவன்ஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா 8.3 இன்ட்ரெஸ்ட் கொடுங்க. இல்லை அந்த தொகையெல்லாம் எவ்வளோ இருக்குது பாருங்கள். உள்ள அதன் நிலைப்பாடை அறிந்து முதியோர்களுக்கு எல்லாம் வந்து 65 70ல் தான் இருக்காங்க. இது வரைக்கும் 60க்கு மேலே ரிட்டையர்மெண்ட்டு. அவங்க ரொம்ப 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 கம்மி, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த பணம் வாங்கும்போது இன்றைக்கி விற்கிற விலைவாசிக்கு ரொம்ப கஷ்டம். அவங்கள முதுமைக்கு அவங்க வேறு வேலைக்கு போகலாம், போக முடியாது. முதுமை ஆயிடுச்சுன்னா அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. எண்ணங்கள் இருக்கும், நல்லா எண்ணங்கள் இளமையாக இருக்கும், உடல் ஒத்துழைக்காது. அதே அவங்க வந்து எம்எல்ஏவோ எம்பியோ இதை மாதிரி பெரிய பெரிய பதவியில் இருந்தால் நல்லா சத்தான உணவுகள்லாம் சாப்பிட்டு டாக்டர் எப்பயுமே கூட வச்சுக்கிட்டு திடகார்த்தமாக இருப்பாங்க. எங்களை மாதிரி எல்லாம் ரொம்ப கஷ்டங்க. மனசு புண்பட்டு தான் கேட்குறோம். தயவு செய்து எங்களுக்கு 2026-27இல் இபிஎஃப் பென்ஷன்தாரர்களுக்கு டிஏ வழங்கப்படும் என்ற ஒரு மகிழ்ச்சிகரமான அறிவிப்பை வெளியிடுமாறு இபிஎஃப் ஓய்வூதியதாரர்கள் சார்பாக கேட்டுக்கொள்ளும் சமூக ஆர்வலர்களில் ஒருவன். நன்றி. வாழ்வோம் வளமுடன், வாழ்க வளமுடன்.